தமிழகத்தை தலைக்குனிய வைக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம்னு சொல்ல முடியுமா உங்களால தமிழகத்தை தலை நிமிட வைப்போம் தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம் நீங்கள் தலைக்குனிய வைக்க மாட்டோம் என்று தலைக்குனிய வைத்துக்கொண்டு பாட்சி ராயல் குலுப் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் இது ஒரு இயல்பான கூட்டம் தான் அந்த இயல்பான கூட்டத்துல எங்களோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் இருந்தது இது ஒரு மகிழ்ச்சியான கருத்து பரிமாற்றம் எங்கள் கட்சி வந்து ஜனநாயக கட்சி அதனால எங்களோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் நாங்க சுதந்திரமா கருத்துக்களை பரிமாற முடிந்தது அந்த வகையில் மகிழ்ச்சி நான் தான் என்ன சொல்றேன் இது வந்து சென்சிபிள் மீட்டிங் சென்சேஷனல் மீட்டிங் கிடையாது அஹ் மகிழ்ச்சியான ஒரு மீட்டிங் இயல்பான ஒரு மீட்டிங் ஆஹ் இன்னைக்கு வந்து நாளைக்கு முப்பெரும் விழா நடைபெறுகிறது இந்தி கூட்டணினால எங்களுக்கு பெருவிழாவே நடைபெறுகிறது எங்களோட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பிறந்த நாளை நாங்கள் பிரமாதமாக கொண்டாட போகிறோம் அதனால இந்த முப்பெரு விழாவை பத்தி நாங்க கவலைப்படல ஆனா தமிழகத்தை தலை குனிய வைக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தான் தமிழகத்தை யார் தலை குனிய வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே தமிழகத்தை தலை குனிய வைக்க மாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் தமிழகத்தை தலை நிமிர வைக்க போகிறோம் அப்படிதான் எங்களோட எண்ணமா இருக்குது தலை குனிய வைக்கிறது அவங்களோட எண்ணம் தமிழகத்தை தள்ளாட விடமாட்டோம் சொல்ல முடியுமா உங்களால தமிழகத்தை தலை நிமிர வைப்போம் தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம் நீங்கள் குனிய வைக்க மாட்டோம் என்று தலை தலைக்குனிய தலை குனிய வைக்க மாட்டோம் என்று ஸ்டாலின் சொல்லி கொண்டிருக்கிறார் எங்களது தலை நிமிர்ந்தே இருக்கும் தாமரை மலர்ந்தே தீரும் அவ்வளவுதான் இது ஒரு இயல்பான கூட்டம் தான் அந்த இயல்பான கூட்டத்துல எங்களோட கருத்து பரிமாற்றங்கள் எல்லாம் இருந்தது இது ஒரு மகிழ்ச்சியான கருத்து பரிமாற்றம் எங்கள் கட்சி வந்து ஜனநாயக கட்சி அதனால எங்களோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் நாங்கள் சுதந்திரமா கருத்துக்களை பரிமாற முடிந்தது அந்த வகையில் மகிழ்ச்சி என்ன சொன்ன இது வந்து சென்சபிள் மீட்டிங் சென்சேஷனல் மீட்டிங் கிடையாது அஹ் மகிழ்ச்சியான ஒரு மீட்டிங் இயல்பான ஒரு மீட்டிங் ஆஹ் இன்னைக்கு வந்து நாளைக்கு விழா நடைபெறுகிறது இந்தி கூட்டணினால எங்களுக்கு பெருவிழாவே நடைபெறுகிறது எங்களோட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பிறந்த நாளை நாங்கள் பிரமாதமாக கொண்டாட போகிறோம் அதனால இந்த முப்பெரு விழாவை பத்தி நாங்கள் கவலைப்படல ஆனா தமிழகத்தை தலை குனிய வைக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தான் தமிழகத்தை யார் தலை குனிய வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே தமிழகத்தை தலை குனிய வைக்க மாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் தமிழகத்தை தலை நிமிர வைக்க போகிறோம் அப்படிதான் எங்களோட எண்ணமா இருக்குது தலை குனிய வைக்கிறது அவங்களோட எண்ணம் தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம் சொல்ல முடியுமா உங்களால தமிழகத்தை தலை நிமிர வைப்போம் என்று தலைக்குனியை வைத்துக் கொண்டு தலைக்குனிய வைக்க மாட்டோம் என்று ஸ்டாலின் சொல்லி கொண்டிருக்கிறார் எங்களது தலை நிமிர்ந்தே இருக்கும் தாமரை மலர்ந்தே தீரும் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவச